Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியலில் இருக்க பத்தாவது பாடத்தில் இருக்க பொருளாதார பயனுள்ள தாவரங்களும் தொழில் முனைவு தாவரவியலும் அப்படின்ற இந்த பாடத்தில் இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன்சர் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் எல்லாத்தையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து கற்றல் நோக்கங்கள் படிச்சிங்க, பாட உள்ளி இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே அறிமுகம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அறிமுகத்தை படிச்சிங்க, கொஞ்சோண்டு தான் இருக்கும். பட் ஆனால் இது நல்லாவே உங்களுக்கு இந்த பாடம் ஃபுல்லாக புரிகிற அளவுக்கு இது அறிமுகம் தேவைப்படும். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு இது வந்து உணவு தாவரங்கள். உணவு தாவரங்கள் எவ்வளோ இருக்குது, ஏறக்குறைய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தாவரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து தானியங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டூ மார்க் கேட்பாங்க. தானியங்கள் அது பார்த்துங்க. தானியங்கள் பின்வரும் காரணிகளாக உணவு தாவரங்களில் முக்கியத்துவம் பெறுகின்றன அப்படின்ற ஒரு அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு த்ரீ மார்க் கொஷின். ஸோ இதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த லாஸ்ட்டு பேரா கார்போஹைட்ரேட், புரதங்கள், நார்கள் மற்றும் அப்படி இருக்குல்ல, இது வந்து சிறுதானிய பெருதானியங்கள்ல என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அடுத்து பெருதானியம் நெல், ஒரைசா சட்டைவா. நெல்லோட தாவரவியல் பெயர் வந்து ஒரைசா சட்டைவா. இது வந்து ஒன் மார்க்கில் கேட்க நிறைய சான்ஸ் இருக்குது, இதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து நெல் எங்கே தோன்றுச்சு, எங்கெங்கே விளையுது, அதோட பயன் என்ன, அதெல்லாம் கேட்பாங்க. இது வந்து ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். அடுத்து இதே போல் வந்து கோதுமை, கோதுமையோட வந்து உடைய தாவரவியல் பெயர் படிச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெழிர்வர கெழிர்வரகு இருக்குது. சிறுதானியங்களில் வந்து கெழு கெழு கெழிர்வரகு, அடுத்து வந்து சோளம் இருக்குது. இதுவுமே படிச்சிங்க. இதெல்லாம் வந்து த்ரீ மார்க்ஸு ஃபைவ் மார்க்ஸில் அடிக்கடி கேட்குற கொஷின்ஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிக சிறிய தாவரங்களில் வந்து திணையும் வரகு இருக்குது. திணை வரகு ரொம்ப முக்கியமான இது. ஏன்னா இது வந்து வறண்ட நிலை தாவரங்கள். திணை அண்ட் வரகை பொறுத்தவரைக்கும் இதெல்லாம் வறண்ட நிலை தாவரங்கள், அதை அடிக்கடி கேட்பாங்க. அடுத்து பருப்பு வகைகள். பருப்பு வகையில் என்னென்ன பருப்புலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு உளுந்து கொடுத்துருக்காங்க. எல் எல்லாமே இம்பார்ட்டன் தான். த்ரீ மார்க்ஸில் வந்து உளுந்தை பற்றி கேட்கலாம். இல்லை அடுத்து பார்த்தீங்கன்னா துவரை பற்றி கொடுத்துருக்காங்க. துவரையை த்ரூ டூ மார்க்ஸில் கேட்கலாம். இல்லை மொத்தமாக வந்து பருப்பின் வகைகளை விளக்குக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஃபைவ் மார்க்ஸில் கூட கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துங்க. அடுத்து பாசி பருப்பு, அப்புறம் வெண்டைக்காய் பற்றி கொடுத்துருக்காங்க. காய் காய்கறிகளில் வந்து வெண்டைக்காய் எல்லாமே நமக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும். ஸோ அதோட சயின்டிஃபிக்கல் நேம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாகவே எழுதிடலாம். அடுத்து பழங்கள். பழங்களில் வந்து பார்த்திங்கன்னா மா கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதோட பயன் கொடுத்துருக்காங்க பழங்களில். ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ். ஸோ பாருங்கள், எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான் இருக்கும். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச பொருட்கள் தான் எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை, சர்க்கரை கொடுத்துருக்காங்க. கொட்டைகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி கொட்டைகளில் வந்து முந்திரி கொடுத்துருக்காங்க. அடுத்து சர்க்கரை, சர்க்கரையில் கரும்பு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பனை கொடுத்துருக்காங்க. பனைக்கு அப்புறம் எண்ணெய் வித்துக்கல்ல வந்து தோட்டக்க வேர்க்கடலை கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து எள் எள் எண்ணெய், நல்லெண்ணெய் இருக்குல்ல, எள் எண்ணெய் பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நறுமணப் பொருட்கள் மற்றும் சுவையூட்டிகள், பானங்கள் இருக்குது. பானங்களில் காஃபி, அப்புறம் வந்து நறுமணப் பொருட்கள் மற்றும் சுவை ஊட்டிகளில் வந்து ஏலக்காய் கொடுத்துருக்காங்க, அதோட பயன்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பாருங்கள், எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். இது எல்லாமே நமக்கு ஈஸியாக தெரிஞ்சதாக கூட இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து கருமிளகு கொடுத்துருக்காங்க, மஞ்சள் கொடுத்துருக்காங்க, மிளகாய் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். நீங்கள் எல்லாமே படித்து தான் ஆகணும். இந்த பாடம் பொறுத்தளவுக்கு எதுவுமே ஸ்கிப் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா நீங்கள் எல்லாமே படிச்சிருக்கணும், உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சது, பேசிக்காக உங்களுக்கு தெரிய வேண்டியது தான். அடுத்து வந்து பருத்தி, புளி, அடுத்து வந்து நார்களில் வந்து சணல் பற்றி கொடுத்துருப்பாங்க. நார்களில் சணல் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்து மரக்கட்டையில் வந்து தேக்கு, என்னென்னலாம் இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிற பொருட்களையும் கொடுத்துருக்காங்க, பொருளாதார பயன்மிக்க பொருட்களையும் கொடுத்துருக்காங்க. அதனால தான் தேக்கு மரம்லாம் வருது. அடுத்து உங்களுக்கு தெரியுமான்ற பாக்ஸ் எந்தெந்த இடத்துல இந்த மாதிரி வருதோ அதெல்லாம் பார்த்து ஃபுல்லாக படிச்சிங்க. அடுத்து மரப்பாலில் லப்பரு, மரக்கூழ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒப்பனை பொருட்கள், ம சோற்று கற்றாழை, சாயங்களில் வந்து மருதாணி, அதுக்கப்புறம் வந்து நறுமண தைலங்கள், நறுமண தைலங்களில் வந்து மல்லிகைப்பூ, பாரம்பரிய மருத்துவ முறைகளுக்கு பயன்படுது, மக்கள் மருத்துவ முறை, சித்த மருத்துவ முறை, அந்த மாரி நிறைய இருக்குது. ஸோ எல்லாமே படிக்க வேண்டிய மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் படித்து தான் ஆகணும். அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க, சயின்டிஃபிக்கல் நேம் தெரிஞ்சுக்கங்க, அது மட்டும் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்து தாவரங்களிலிருந்து பெறப்படும் மருத்துவ மூலக்கூறுகளுள்ள மரு மருந்துகள் உயிரி மருந்து என்று அழைக்கப்படுகிறது. உயிரி மருந்து என்றால் என்னன்னு டூ மார்க்கில் கேட்பாங்க. இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். அடுத்து கிழாநெல்லி, அடுத்து வந்து மருத்துவ முக்கியத்துவம், கிழாநெல்லியோடைய மருத்துவ முக்கியத்துவம் என்னென்னு இந்த பேரால கொடுத்துருக்காங்க. இது முக்கியம், இதை பார்த்துங்க. அடுத்து நிலவேம்பு, நிலவேம்பு வந்து அதுக்கான சயின்டிஃபிக்கல் பேர் பார்த்துக்குங்க. இது வந்து இந்திய மருத்துவ முறைகளில் பயன்படுத்தப்படுகிறது. கசப்பு தன் கசப்புகளின் அரசன் என அழைக்கப்படும் நிலவேம்பு பாரம்பரியமாக இந்திய மருத்துவ முறையில் பயன்படுத்தப்படுகிறது. இது பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து புலனுணர்வு உணர்வுற்ற மருந்துகள், அபின், கஞ்சா. ஓகேவா? கஞ்சா பற்றி சொல்லியிருக்காங்க. கஞ்சா வந்து முக்கியமானதான் பார்த்துங்க. கஞ்சா செடி எப்படி இருக்கும் அப்படின்றது. அடுத்து வந்து தொழில் முனைவு தாவரவியல் தாவரவியல் தொழில் முனைவு தாவரவியலில் வந்து இயற்கை வேளாண்மை கொடுத்துருக்காங்க பாருங்க. இயற்கை வேளாண்மை எப்படி பண்ணலாம் அப்படின்றது இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இயற்கை வேளாண்மை பற்றி கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். ஸோ இயற்கை வேளாண்மையை நல்லா பார்த்துங்க. இயற்கை பூச்சிக்கொல்லி தயாரித்தல் பற்றி மேலே பாடத்தில் கொடுத்துருக்காங்க. இயற்கை பூச்சிக்கொல்லி, அடுத்து வந்து இயற்கை பூச்சிக்கொல்லி தயாரிப்பு படம் ஒன்றில் கொடுத்துருக்காங்களா. உயிரி பூச்சி விரட்டி, உயிரி பூச்சி விரட்டி தயாரிப்பு அதை பற்றி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து ஃபைவ் மார்க்ஸில் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு பாடம் சுருக்கம் வந்துடுச்சு.
ஸோ பாட சுருக்கத்தில் இந்த பாடம் ஃபுல்லாக என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் சுருக்கமாக கொடுத்துருப்பாங்க, எல்லாமே பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து book back question book back questions இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் கண்டிப்பாக உங்களுக்கு
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியலில் பாடம் அஞ்சு தாவர திசு வளர்ப்பு. இந்த லெசன் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த லெசன் ரொம்ப கம்மியான பக்கங்களை கொண்டது தான். ஸோ இதை ஃபுல்லாக பார்த்து இந்த லெசன் ஈஸியாக நீங்கள் முடிச்சிடலாம். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் இப்போ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தாவர திசு வளர்ப்பு இந்த கற்றல் நோக்கங்கள் படிச்சுக்கோங்க, பாட உள்ளடக்கம்லாம் பார்த்துங்க. அப்புறம் வந்து இந்த அறிமுகம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த அறிமுகம் பார்த்துக்குங்க. இந்த அறிமுகம் முடிஞ்ச உடனே தாவர திசு திசு வளர்ப்பின் மைல் கற்கள்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் என்னென்ன மைல் கற்கள்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரியும். ஸோ தாவர திசு வளர்ப்பின் அடிப்படை கொள்கைகள் இருக்குது பாருங்கள். இதில் வந்து முழு ஆக்குத்திறன் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது வந்து இந்த பேராக பார்த்துங்க. முழு ஆக்குத்திறன் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு டூ மார்க்ஸில் கேட்பாங்க. அடுத்து வந்து வேறுப வேறுபடுதல், ஓகேவா, டிஃப்ரென்சியேஷன்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. மறு வேறுபடுதல்னா என்னன்னு கேட்பாங்க. வேறுபடு வேறுபாடு இத வேறுபாடு இழத்தல் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதெல்லாம் டூ மார்க்ஸில் கேட்குற கொஸ்டின்ஸ். ஸோ நீங்கள் இதெல்லாம் கவனமாக படிச்சுக்கிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாவர தாவர திசு வளர்ப்பிற்கான அடிப்படை ஆய்வக வசதி என்னவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது பார்த்துக்குங்க. இது வந்து கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஒரு தா தாவர திசு வளர்ப்புக்கான அடிப்படை ஆய்வக வசதி என்னென்னலாம் அந்த ஆய்வகத்தில் இருக்கணும் அப்படின்றது இதில் கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து தாவர திசு வளர்ப்பில் அடங்கியுள்ள அடிப்படை தொழில்நுட்ப முறையில் நுண்ணுயிர் நீக்கம் அப்படின்ற இந்த question five mark question. So very very important question. நுண்ணுயிர் நீக்கம் பற்றி கேட்பாங்க. ஸோ இதை பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஊடகம் தயாரித்தல், இதுவுமே நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். ஆனால் three marks five five marks அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனால் இந்த நுண்ணுயிரி நீக்கம் இருக்குல்ல, இது ஃபைவ் மார்க்ஸ் தான் கன்ஃபார்ம். நிறைய டைம் ஃபைவ் மார்க்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அதை படிச்சுங்க. அடுத்து ஊடகம் தயாரித்தல், இது வந்து த்ரீ மார்க்ஸ் அடிக்கடி கேட்டிருக்காங்க, ஃபைவ் மார்க்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து வளர்ப்பு வளர்ப்பு சூழ சூழல் அப்படின்ற இந்த இது. ஸோ இதுவுமே வந்து அடிக்கடி கேட்குறது தான். கோலஸ் தூண்டப்படுதல் இதுவுமே அடிக்கடி கேட்கறது தான். இதெல்லாம் த்ரீ மார்க்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ ஒரு சில டைம்ஸில் ஃபைவ் மார்க்ஸும் கேட்பாங்க. கரு உருவாக்கம் பற்றியும் கேட்டிருக்காங்க. திசு வளர்ப்பின் வகைகள் இருக்குது பாருங்கள். டூ மார்க்ஸ் கொஷினில் அடிக்கடி கேட்பாங்க. திசு வளர்ப்பின் வகைகள் இது இருக்குது பாருங்கள். பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் லைனாக தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். நூற்றி இருபதாவது பக்கம் திசு வளர்ப்பின் வகைகள் கேட்பாங்க. இதில் வந்து நான்கு வகை இருக்குது. இது அடிக்கடி டூ மார்க்ஸில் கேட்குற கொஸ்டின். ஸோ உறுப்பு வளர்ப்பு எப்படி வளர்ப்பாங்க ஃபைவ் மார்க்ஸ்லையும் கேட்பாங்க. திசு வளர்ப்பின் வகைகளில் வந்து ஃபைவ் மார்க்ஸ்லையும் கேட்பாங்க. டூ மார்க்ஸில் கேட்டாங்க அப்படின்னா உறுப்பு வளர்ப்பு, ஆக்கு திசு வளர்ப்பு, புரோட்டோபிளாஸ்ட் வளர்ப்பு, செல் மிதவை வளர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு நாலு இருக்குது. ஸோ இது நாலு பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. ஃபைவ் மார்க்ஸ்லையும் கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துங்க. அடுத்து வந்து அப்புறம் வந்து பயன்பா உடல் கரு உருவாக்கம், உடல் கரு உருவாக்கம் இதில் வந்து பயன்பாடுகள் இருக்குது பாருங்கள். இது வந்து three mark important three mark question. உடல் கரு உருவாக்க பயன்பாடுகள். ஸோ அதை பார்த்துங்க. உறுப்புகள் உருவாக்கம், உறுப்புகள் உருவாக்கம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்பாங்க. இந்த பேரா பார்த்துங்க. உறுப்பு உருவாக்கம் என்று பெயர் அப்படின்னு இருக்குல்ல, இது வரைக்கும் இந்த பேரா பார்த்துங்க. உறுப்பு உருவாக்கணும் என்னென்னு டூ மார்க்ஸில் அடிக்கடி கேட்பாங்க. அடுத்து வந்து தாவர திசு வளர்ப்பின் பயன்பாடுகள். இது very very important five mark question. தாவர திசு வளர்ப்பின் பயன்பாடுகள் very very important five mark question. So இதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க தாவர திசு வளர்ப்பை பற்றி. நெக்ஸ்ட்டு வந்து செயற்கை விதைகள். ஓகே, செயற்கை விதைகள் இங்கே இருக்குது பாருங்கள். செயற்கை விதைகள் பேஜ் நம்ம பார்த்தோன்னா நூற்றி இருபத்தி மூணு, இருபத்தி நான்காவது பக்கம், நூற்றி இருபத்தி நான்காவது பக்கத்தில் செயற்கை விதைகள் பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க. இதில் வந்து செயற்கை விதையின் நன்மைகள் கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து இம்பார்ட்டண்டான ஒரு ஃபைவ் மார்க் கொஷின். ஸோ இது ஃபுல்லாக படிச்சிங்க. அடுத்து வந்து வைரஸ் அற்ற தாவரம், வைரஸ் அற்ற தாவரமும் ஒரு இம்பார்ட்டன்ட் தான், அதையும் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்தோன்னா அரு அறிவுசார் சொத்துரிமை. இது ரொம்பவுமே முக்கியம். அறிவுசார் சொத்துரிமை அப்படின்னா என்னென்னா இன்டெலிஜென்ட் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்துக்குங்க. இது என்ன அப்படின்னா யாருன்னா புதுசாக எதனா ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்காங்க பிடி பிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பேட்டன் லாக்ஸ் வாங்குறது தான் இந்த இது. ஸோ அதை பார்த்துக்குங்க. அடுத்து வந்து உறை குளிர் குளிர் பாதுகாப்பு, இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்றத பாருங்கள். இதில் வந்து நிறைய விஷயங்களை சேமித்து வைப்பாங்க, அதை பற்றி கொடுத்துருப்பாங்க, இதுவுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரி தொழில்நுட்பத்தின் எதிர்காலம்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதோட எக்ஸ் முடியுது. மரபணு பொருளின் மதிப்பீடு, உயிரி தொழில்நுட்பவியலின் எதிர்காலம்னு சொல்லிட்டு இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை படிச்சிங்க, எதிர்காலத்தில் இந்த உயிரி தொழில்நுட்பம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்ய போகுது அப்படின்றத இதில் போட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பாட சுருக்கம் வந்துருச்சு. பாட சுருக்கம் வந்து நீங்கள் படித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். இந்த பாடம் ஃபுல்லாக என்ன கொடுத்துருக்காங்களோ அதான் பாடம் சுருக்கத்தில் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த புக் பேக் கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வீடியோஸ் போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அஞ்சு நிமிஷத்துல நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் விஷயங்கள் எல்லாமே கற்றுட்டு இருப்பீங்க. ஸோ அதை எல்லாமே படித்து நீங்கள் எக்ஸாமில் நல்லா எழுதுங்க. ஸோ வேறு என்ன கொரிஸ் இருந்துச்சுன்னா கே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா அதை மறக்காமல் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ்லாம் உங்களால் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நினைச்சு பார்க்கலாம். டாட்டா, பை பாய்.